ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to the Vampire Diary season four. வாங்க எபிசோட் டென்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் எபிசோடில் நம்ம கிளாஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மேயரை போட்டு தள்ளியிருப்பான், டைலரை தேடிட்டு இருப்பான். இப்படி இதை காமிச்சு எபிசோடை முடிச்சிருப்பாங்க. எபிசோட் ஸ்டார்டிங்லேயே மேயர் இறந்ததுக்காக அவங்க கம்யூனிட்டியில் எல்லாரும் கூடி ஸ்பீச் கொடுத்துட்ருப்பாங்க. நம்ம போலீஸ் ஆஃபீஸர் தான் ஸ்பீச் கொடுத்துட்ருப்பாங்க. அவங்க எப்போவுமே அவங்க ஃபேமிலியை விட நம்ம கம்யூனிட்டிக்கு தான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, நமக்காகவே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ டைலர் பார்த்தீங்கன்னா பயங்கர டிஸ்டர்ப்டாக இருக்கா, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறான். கெரோலின் ஏன் போகிற அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. இவனும் வெளியில் எந்திரிச்சு போயிடுறான். அப்புறம் கெரல் லாக்வுட்காக எல்லாரும் மௌன அஞ்சலி செலுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு மெழுக ஏற்றி வச்சுட்டு மௌன அஞ்சலி செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எலினாக்கு அங்கே ஒரு கூட்டத்தில் ரெபேக்கா நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. அவள் கண்ணை கசக்கிட்டு பார்க்குறா, பட் ரெபேக்கா மாதிரி தான் இருக்குது, இல்லாத மாதிரியும் இருக்குது. சடனாக அவங்க வந்து மறைஞ்சுமே போயிடுறா. இப்போ நம்ம ஷெரீஃப் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இந்த பதவியில் ரூடிங்கிறவர் தான் இருக்க போகிறாரு. ஸோ நான் அவரை வந்து welcome பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு welcome speech கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ எலினா எந்திரிச்சு வெளியே வந்துருவா. வெளியே வரும்போது ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும். திரும்பி முன்னாடியும் பின்னாடியும் பார்த்துட்டு இருப்பா. அங்கே பார்த்தீங்கன்னா ஏப்ரல் நின்றுட்டு அழுதுட்டு இருப்பா. எலினாவும் கிட்ட போயிட்டு ஏன் அழுதுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்பா. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லவும், சரி சொல்லு பரவாயில்ல ஏன்னு கேட்டால் இதெல்லாம் வந்து எங்கள் அப்பாவோட ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பா. அதுக்கப்புறம் எனக்கு தெரியும் நீ மேம்பையர் அப்படின்னு சொல்லுவோம். வெயிட் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்பா. ஆனால் அதுக்குள்ளே ரெபேக்கா வந்து எலினாவோட கழுத்து திருப்பி கீழே விழ வச்சிருவா. ஏப்ரலே எதிர்பார்க்கல போல, இப்படிலாம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணுமா அப்படின்னு கேட்பா. சும்மா ஃபன்னுக்கு தான்மா பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவள் பதில் சொல்கிறா. அப்படியே கட் பண்ணி இங்கே டைட்டில் கார்டை போடுறாங்க. அப்புறம் கெரோலின் ஸ்டெஃபனுக்கு கால் பண்ணி எங்கே தான் போன, முக்கியமான அசம்பிளியில் ஏன் மிஸ் பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்கான். நான் கிரில்லில் இங்கே ஒன் மேன் பார்ட்டி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவன் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கான். ஏன் இப்படி தனியாக இருக்கேன், ஏன் மறுபடியும் ரிப்பராக மாற போறியா அப்படின்ற மாதிரி இவ கேட்டுட்டு இருக்கா. எலினா வந்து டேமன் கூட இருந்துட்டா, இதெல்லாம் நினச்சி நான் எப்படி இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி இவனும் கேட்குறான். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைலர் தான் அப்செட்டாக இருக்கான். ஸோ அவன் தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, என்னால் இங்கே தனியாக இருக்க முடியல, அவன் வேறு என்கிட்ட பேச மாட்டேங்கிறான் அப்படின்ற மாதிரி இவன் பயங்கரமாக புலம்பிட்டு இருக்கா. ஸ்டெஃபன் வேற என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கவும் டைலரோட அம்மா இறந்துட்டாங்க, அதுவும் தண்ணியில் மூழ்கி இறந்துட்டுருக்காங்க, ஏன் கிளாஸ் கொண்டிருப்பான் அப்படின்னு நீ டவுட் பண்றியா அப்படின்னு ஸ்டெஃபன் கேட்குறான். எனக்கு தெரியல, ஆனால் அந்த டைம்ல அவங்க குடிச்சிருக்காங்க, மேபி அதனால கூட இந்த ஆக்சிடென்ட்டாக நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி சீக்கிரம் கிளம்பி வா அப்படின்னு கூப்பிடுறான். எலினா இப்போதான் மெல்ல மெல்ல விழிப்பு வந்து எந்திரிச்சு நிற்கிறார். லைப்ரரிக்குள்ளே தான் இருக்கா. இங்கே ஏப்ரல் வந்து அசம்பிளி முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே எல்லாமே போயிடுவாங்க, எம்டி ஆகிடும். சரி சொல்லு எத்தனை தடவை என்னை கம்பல் பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறா. நான் உன்னை எத்தனை தடவை கம்பல் பண்ணியிருக்கேனா, நான் அப்படிலாம் பண்ணதே இல்லை அப்படின்ற மாதிரி இவ சொல்கிறா. பொய் பேசாத, நீ நிறைய பொய் பேசுவேன்னு ரெபேக்கா சொன்னா அப்படின்னு சொல்லுவோம். ரெபேக்கா சொல்றதெல்லாம் நம்பாத, அவளே நிறைய பொய் பேசுவா அப்படின்ற மாதிரி எலினா சொல்றா. சரி நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போனோம் அப்படின்னு இவளை கூட்டிகிட்டு போகும்போது ரெபேக்கா ஆப்போசிட்ல வந்து நின்றுவா. எங்கே போகலான்னு பார்க்குறீங்க, மீதி கிளாஸ் பசங்களே நானே இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறேன், இங்கேயே உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவா. இங்கே லேக் ஹவுஸை தான் காமிக்கிறாங்க. ஜெராமியும் மேட்டும் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணி ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. டேமன் வந்து எலினா கிட்ட இருந்து வந்திருக்க வாய்ஸ் மெசேஜை கேட்டுட்டு இருக்கான். நீ ஏன் என்னை வந்து தூரம் அனுப்புனேன்னு தெரியும், பட் ஆனால் ஸ்டில் வந்து நான் உன்னையே தான் நினச்சிட்டு இருக்கேன், உன் பக்கத்தில் இல்லாதது தான் நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்றதை கேட்குறான்.
ரெண்டு பேர் சண்டையிலையும் பார்த்தீங்கன்னா மேட்டை போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்கான். சரி நீ இதெல்லாம் பாத்தியா இல்லையா அப்படின்னு டேமன் கிட்ட கேட்கும்போது ஏன் பார்க்கல, எல்லாமே ஸ்லோ மோஷன்ல தானே இருக்கு, அதான் பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்போனா உருப்படியாக நீ இதை எது சொல்லிக் கொடு, நம்ம ரொம்ப நாளாக இந்த லேக் ஹவுஸில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்படியேப்பா சரி சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேக்கை தூக்கி போட்டு இதை வச்சு என்னை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். மேட் உடனே பார்த்தீங்கன்னா நீ இன்னும் இதுக்கெல்லாம் ரெடி ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறான். பட் ஆனால் இவன் கேட்கல. ஜெராமி பார்த்தீங்கன்னா ஓடி போய் அட்டாக் பண்ணலான்னு பார்க்குறான். பட் ஆனால் ஈஸியாக டேமன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு கழுத்தை பிடிச்சி மடக்கி பிடிச்சிடுறான். நல்லா ட்ரைனிங் எடுத்துக்கணும், இந்த ஜாருக்கே இந்த ஜா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் ஏதோ ஒரு புது கார் வருது, சரி அதனால ஒன்று விடுறேன் அப்படின்னு விடுறான். காரில் வந்தது வேற யாரும் இல்லை, பீஸா வந்து டெலிவரி பண்ண வந்திருக்கா ஒரு பொண்ணு. அவகிட்ட பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது வேணுமா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கேட்கவும், ஏன் வேற எதுவாக இருந்தாலும் அவன் வந்து ஆஃபர் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறான். இந்த பொண்ணுக்கு என்ன பதில்னு சொல்கிறது தெரியல. ஒன்றும் இல்லை, இதை மட்டும் கட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். யாருமே கூப்பிட்டா ஒழுங்காகவே எதுவுமே சர்வீஸே பண்ண மாட்றாப்பா அப்படின்னு சொல்லவும் இந்த பொண்ணு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிடுறான். ஜெராமி இந்த டைமில் கூட எங்களுக்கு பசிக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறியா அப்படின்னு கேட்கவும், ஏன் ஹண்டர்னா இதெல்லாம் சாப்பிட மாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்குறான். சரி போ ரெண்டு ரவுண்டு ஓடு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். நீ கூட சேர்ந்து ஓடுன்னு மேட்டை சொல்லவும், நீ சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறான். நீ ஓடினாதான் நான் வந்து உனக்கு பீஸா தருவேன் அப்படின்னு சொன்னதும் மேட் பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிடுறான். அப்படியே தலைவன் எலினாவோட வாய்ஸ் மெசேஜ் கேட்க ஆரம்பிச்சிடறான். அதில் வந்து உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்போ ஸ்டெஃபனுக்கு கால் வருது. யாருன்னு பார்த்தா ரெபேக்கா தான். இப்போ நான் டேகர் ஃப்ரீ ஆகிட்டேன், இப்போ வந்து எலினாவே வந்து ஹாஸ்டேஜாக வச்சிருக்கேன், உனக்கு தெரியணும்னு தான் கால் பண்ணி சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். எந்த முட்டாள் அது உடம்புல இருந்து டேகரை எடுத்தது அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் கேட்குறான். கேள்வி கேட்காத, நான் தான் உங்ககிட்ட நிறைய கொஸ்டின் கேட்க போகிறேன், ஸோ ரெடியாக இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி ரெபேக்கா சொல்கிறா. ஸ்டெஃபன் கெரோலினுக்கு கால் பண்ணி ரெபேக்கா உடம்புல ஒயிட் ஆக்ஸ் ஸ்டேக்கை வந்து இறக்கணும், நீ வரியா அப்படின்ற மாதிரி கேட்குறான். நீ கிரில்லுக்கு போகலன்னா நானும் கூட வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவன் ஆன்சர் பண்ணுறான். அங்கே ஏன் நம்ம புது மேயரும் ஷெரீஃபும் பேசியிருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய பதவியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களோட சாபில் நிறைய வந்து மர்மம் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே ஆறு பேர் இந்த பதவியை வேணானோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரீசன் தெரியுமான்னு கேட்கவும் எனக்கு என்கிட்ட ரீசன் இருக்கு, என்ன ரீசன் அப்படின்னு கேட்கவும் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போனி நடந்து வரா, ஹே டேட் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அப்புறம் இவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்பா போனி கிட்ட ஏன் அசம்பிளியில் முக்கியமான சில பேர்லாம் இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறா. அதுக்கு போனி டேட் வந்ததுமே இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லவும், எனக்கு தெரியும் அவங்களாம் மேண்டேட்ரி பீப்புள் தான், பட் ஏன் அவங்க வரல அப்படின்னு கேட்கவும் அவங்களுக்குன்னு பர்சனலாக ரீசன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மறந்துடாத நான் உன் அப்பா அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. என்ன ப்ரொடெக்ட் பண்ணுறதா என்னோட ஃபர்ஸ்ட் வேலையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இந்த இடத்த காப்பாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்னாலே முடியும் அப்படின்ற மாதிரி போனி சொல்லிட்டு இருக்கா. கரோலின் ரெபேகாவை தேடி ரெ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கா. பட் ஆனால் அவ இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்டெஃபனுக்கு மெசேஜுமே அனுப்பிடுறா. அப்புறம் ஸ்டெஃபனும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கான், அவனும் தேடிட்டு இருக்கான். இங்கே அவள் இங்கே இருக்க மாதிரி தான் தெரியுது. ஸோ நீ ரெடியாக இருந்துக்கோ, நான் அவளை டிஸ்டர்ப் பண்ணுறேன், நீ வந்து அவளை வந்து ஸ்டேக்கை வச்சு குத்திடு அப்படின்ற மாதிரி மெசேஜ் போட்டுட்ருக்கான். யாரோ வரா மாதிரி போகிற மாதிரியே இருக்குது. பட் ஆனால் யாரும் வரல. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ரெபேக்கா வந்து முன்னாடி நிற்கிறா.
கெரலின் வந்ததும் உனக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறா. நீ எதுக்கு கிளாஸ் கூட சேர்ந்து எனக்கு டேகரை குத்துனியோ அதே விஷயத்துக்காக தான் நான் திருப்பியும் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இவன் உடனே பிளாக் பண்ணுறா. பட் ஆனால் அவள் ரொம்ப உஷாராக இருக்கா. நீ என்ன அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கியா, அவள் வந்து என்ன ஸ்டேக் பண்ணுவான்னு, நான் ஆல்ரெடி அவளை மட்டையாக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி திமிரா பதில் சொல்லிட்டு இருக்கா. மற்றவங்க இருக்க கிளாஸ் ரூம்க்கே ஸ்டெஃபனையுமே இவ கூட்டிகிட்டு வந்துடுறா. நான் உங்க எல்லாரையுமே கம்பல் பண்ணியிருக்கேன், ஸோ நான் கேட்குற கேள்விக்கு ஒன்று ஒன்றா கரெக்டாக பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கா. ஏப்ரல் நீ எடுத்து நோட்ஸ் எடுத்துக்கோ, அப்போ தான் உனக்கு தேவையான ஆன்சர்லாம் உனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ நெக்ஸ்ட் நான் வந்து உங்களுக்கு ஒரு குவிஸ் வைக்க போகிறேன். அதாவது இப்போ மேப் வந்து ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்னா அது எங்கே எடுத்துகிட்டு போகும் அப்படின்ற மாதிரி கேட்கும். அது ஸ்வாட் இருக்க இடத்துக்கு. சரி, ஸ்வாட் கிடச்சிருச்சா நெக்ஸ்ட்டு வந்து க்யூர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கேள்வியாக கேட்டுட்டு இருக்கா. நான் உங்களுக்கு எல்லாமே கிடச்சிருச்சு, பட் இருந்தாலும் எல்லாருமே வேம்பயராக தான் இருக்கீங்க, ஸோ ஏதோ ஒன்று தப்பாக போயிருக்கு, அதனால தான் இன்னும் வேம்பயராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவளே சொல்லிடுறா. அப்புறம் ஸ்டெஃபன் பார்த்தீங்கன்னா நீ டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஏன் நீ க்யூர் கண்டுபிடிச்சனா நீயும் எலினாவும் ஒன்றா வயசாகிற வரைக்கும் ஒன்றா வாழ்ந்துட்டு செத்து போகலாமே அப்படின்ற மாதிரி சொல்லவும் எலினா ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா இவங்க ஆக்வர்டாக ஒரு ஃபீலிங் இருக்கு, இவங்களுக்கு பிரேக்கப் ஆனது இன்னும் இவளுக்கு தெரியாது இல்லையா. அதுக்கப்புறம் தான் கெரலின் சொல்லுவா அவங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. கேட்டதும் இவளுக்கு பரம ஆனந்தம். பிரேக்கப் ஆயிடுச்சா, என்ன ஸ்டெஃபன் உனக்கு எப்பிக் லவ்னு நினச்சேன், பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன், நான் என்ன சொல்லியிருக்கேன், என்கிட்ட எதையுமே மறைக்கக்கூடாது, எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லிடணும்னு சொன்னனா இல்லையா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது ஸ்டெஃபன் வேற வழியே இல்லாமல் அவள் வந்து டேமன் கூட இருந்துட்டா அப்படின்றது சொல்லவும் இவளுக்கு ஷாக். எலினாக்கு எப்படி இவனுக்கு இது தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி. இப்படியே கெரலினை பார்க்குற, அடிப்பாவி சொல்ல மாட்டேன்னு சொன்னியேடி இப்படி மாட்டி விட்டுட்டே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. இங்கே லேக் ஹவுஸில் டேமன் ஜெராமிக்கு நிறைய ட்ரைனிங் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கான். பட் ஆனால் இதெல்லாம் பத்தல. ஜெராமி பார்த்தீங்கன்னா நீ என் லைஃப்ல ரொம்ப அக்கறை இருக்க மாதிரிலாம் நடிக்காத, எங்கள் அக்காவும் இப்போ உன் கூட சயடா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கான். உன்னை எதுக்காகவும் ட்ரைனிங் கொடுக்கல, நீங்கள் ரெண்டு பேரும் உயிரோட வாழணும்ல, அதுக்காக தான் உனக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி உங்கள் அக்கா கிட்ட பேசுனியா அப்படின்ற மாதிரி கேட்குறான். பேசுவேன் பேசாமல் போவேன் அப்படின்ற மாதிரி பதில் சொல்கிறேன். ஏன் உங்ககிட்ட எந்த வாய்ஸ் மெயிலும் இப்போ இல்லையா, எல்லாம் காலி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே கிளாஸோட என்ட்ரி. ஜெராமி நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். ஆ உன் வீட்டு அழகை இந்த நேச்சரெல்லாம் ரசிக்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி திமிரா பதில் சொல்லிட்டு இருக்கான். சரி இன்னும் எத்தனை பேரை கொன்றிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இன்னும் அவனுக்கு ட்ரைனிங் தேவைப்படுதுங்கிற மாதிரி டேமன் சொல்லிட்டு இருக்கான். அதெல்லாம் கிடையாது, டுவெல் தான் நம்பர், இந்த பன்னெண்டு பேரை நான் வந்து போட்டு தள்ளிட்டு வந்திருக்கேன், இன்னும் இவன் பன்னெண்டு பேரை கொன்னாதான் மேப் வரும், மேப் வந்தால் தான் க்யூர் கிடைக்கும், எனக்கு சீக்கிரமாக க்யூர் வேணும், அப்படி இல்லைன்னா உன் தம்பிக்கு வேற மாதிரி ஒரு நிலமை ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். பட் ஆனால் வந்து டேமன் என்ன பண்ணுறான்னா ஜெராமி இங்கே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கன்னில் புல்லட் எல்லாம் போட்டு டக்கு டக்குன்னு கிளாஸை சொல்கிறான். இது கெரால் லாக்வுட்டுக்காக அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறான். இங்கே ரெபேக்கா ஒரே குஷியில் எப்படி நீ வந்து இன்னசென்ட்டான ஸ்டெஃபனை விட்ட, அவனுக்கு எப்படி நீ துரோகம் பண்ண அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கா. சரி நீ இதை பற்றி என்ன நினைக்கிற ஸ்டெஃபன், நீ சொல்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த டைமில் அவளுக்கு வந்து சயர் பாண்ட் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லவும், சயர் பாண்டாப்பா கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, நீ சொல்லு எலினா, நீ எப்படி ஃபீல் பண்ண சயர் பாண்டப்போ அவளை லவ் பண்ணுறப்ப எப்படி ஃபீல் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்குறான்.
அதுக்கு எலினா நறுக்குன்னு ஒரு பதில் சொல்லுவா. நான் செயர்பான்னால அவன் கூட இல்லை, அவன் மேலே லவ்ல இருந்ததால தான் நான் அவன் கூட இருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாருக்கும் முகமே மாறிடும். டைம்ல கேரோலின் உஷாரா ட்ராக்கை மாத்துறா. கொஞ்சம் கியூரை பத்தி பேசலாமா அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் சரி ஸ்டெஃபன் கியூருக்கு என்ன பண்றது, நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு கேட்கவும் ஷேன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு ப்ரொஃபஸர், அவருக்கு தான் என்ன பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிடுறான். நெக்ஸ்ட் சீன்லேயே போனியை தான் காட்டுறாங்க. போனி வந்து இவர்கிட்ட புலம்பி தள்ளிட்டு இருக்கா. இவர் ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரு. ஆனா இப்ப சடனா வந்துட்டு நான் உன்னை ஃபாதரா ப்ரொடெக்ட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஏன் இப்போ வந்து இதெல்லாம் பண்றாரு, இது எனக்கு பயங்கரமா டிஸ்ட்ராக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றா. அது மட்டும் இல்ல, ஷேன் கிட்ட இன்னும் நான் கத்துக்காதது ஏதாவது இருக்கா, ஏதாவது மேஜிக் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறா. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஷேன் இதுக்கப்புறம் நான் வந்து ப்ரௌடாக சொல்லுவேன், இதுக்கப்புறம் நான் உனக்கு தேவையே இல்லை, நீயே உன்னால் ஓனாக எல்லாமே பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு டாலர் எடுத்துகிட்டு வந்து ஒரு செயின் மாதிரி கொடுக்குறாரு. இதுதான் ஹாப்பி கிராஜுவேஷன் சொல்லி கொடுத்துட்றாரு. இது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு போனால செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லுதும் அவளும் வந்து ஆச்சரியமா பார்க்குறா. இது மட்டும் இல்லை, இதோட ஸ்பெஷலே இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு which use பண்ணது. இது வெளியில இருக்க சக்தியெல்லாம் உனக்கு இழுத்து கொடுக்கும், நீ தேவையான டைம்ல இதை நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அப்ப இதுக்கு அர்த்தம் நான் இதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறா இவளும். எனக்கும் வந்து நிறைய பேப்பர் கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஓகே நான் அதை ஹிண்டாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் வீட்டுக்கு கிளம்புவோம். அங்கே பார்த்தீங்கன்னா கோல் நடந்து வந்துட்டு இருக்கான். இவளுக்கு ஏதோ ஒரு டவுட், இவன் ஏன் இங்கே வரான் அப்படின்ற மாதிரி சம்மந்தம் இல்லாமல் வந்துட்டு இருக்கானே அப்படின்னு சந்தேகப்பட்டதுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே ஓடி போய் பார்க்குறா. பட் ஆனால் ஷேனை காணோம். நெக்ஸ்ட் சீன்லேயே கெரோலின் நம்பர்லேருந்து டைலருக்கு கால் வருது. எனக்கு இப்போ பேசுறதுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை அப்படின்ற மாதிரி திட்டுறான். சரி சரி வெயிட் பண்ணு, நான் ரெபேக்கா பேசிகிட்டு இருக்கேன், உன் கேர்ள் ஃப்ரெண்ட் மேலே நீ வன்மத்தில் இருக்கேன்னு தெரியுது, ஆனால் இப்போ நான் தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும், நீ நீ எப்போ வந்த அப்படின்ற மாதிரி கேட்குறான். நான் ஏன் வந்து எப்படி வந்தேன்றதெல்லாம் முக்கியம் இல்லை, சரி இப்போ ஸ்கூலுக்கு வரியா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறான். நான் ஏன் ஸ்கூலுக்கு வரணும்னு கேட்கவும், ஏன் உன் கேர்ள் ஃப்ரெண்டு வேண்டாமா, அம்மாவை தான் விட்டுட்டேன், ஆனால் கேர்ள் ஃப்ரெண்டாவது வேணுமா இல்லையா அப்படின்னு கேட்கவும் இப்போ இவனும் வேற வழியே இல்லாமல் ஸ்கூலுக்கு வந்தாகணும். அப்புறம் கோல் வந்து உள்ளே எட்டி பார்த்துட்டு, சிஸ்டர் நான் உனக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லவும், யார் அப்படின்ற மாதிரி கேட்குறான். அப்பா வந்து ஷேனை உள்ளே கூட்டிகிட்டு வரான். கண்டிப்பாக நீங்கள் தான் ஷேனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இப்போ இவரையுமே உள்ளே கூட்டிகிட்டு வந்து போட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் சீனில் டேமன் கிளாஸ் கிட்ட ஏன் இங்கே உட்காந்து பேபி சிட்டிங் வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறான். அவன் எப்போ பன்னெண்டு பேரை கொல்றது, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இவன் சொல்லவும், ஃபர்ஸ்ட் அவனை ப்ரொடெக்ட் பண்ணுற திறமை அவனுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். டவுனுக்குள்ளே எவ்வளவோ பேர் இருக்காங்க உயிரை விட, இதில் என்ன இருக்குது, ஈஸியாக அவங்களெல்லாம் வேம்பயராக மாற்றி சீக்கிரம் அப்புறமேட்டு அவங்களெல்லாம் பலி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். டேமன் என்கிட்ட இந்த மாதிரி பேசி என் மனசை மாற்றிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி சொல்லுவான். நீ எப்பவுமே எலினாவை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக தானே ஏதாவது பண்ணுவ, அதனால தான் இந்த விஷயத்தில் நானே இறங்கி சில கரெக்ஷன்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். கரெக்ஷனா என்ன பண்ணி தொலைச்சிருக்க அப்படின்ற மாதிரி டேமன் கேட்குறான்.
இங்கே பீஸா டெலிவரி பண்ண பொண்ணு திரும்பவுமே வீட்டுக்கு வந்திருக்கா. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கவும், இல்லை என்னோட வண்டியில் கேஸ் தீர்ந்து போச்சு, ஃபோனுமே டெட் ஆயிடுச்சு, உன்னோட ஃபோன் கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி கேட்குறான். அதுக்கு சரி நான் போய் என்னோட ஃபோனை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், இதுக்கப்புறம் இவன் வந்து வீட்டுக்குள்ளே போகலான்னு ட்ரை பண்ணுவா. பட் ஆனால் அவளால் உள்ளே போக முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா ஜெராமி கிராஸ் பண்ணுவான். நீ எங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்பான். இல்லை கார் இந்த மாதிரி இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லவும், சரியா அதுக்கு வெளியே நின்றுட்டு இருக்க உள்ளே வா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அதுக்கப்புறம் தான் இவளால் உள்ளேயே போக முடியும். இங்கே professor Shane Rebecca and Cole நீங்கள் தானே ஒரிஜினல் வேம்பயர் ஃபேமிலி அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. சரி க்யூர் எங்க அப்படின்ற மாதிரி இவர் கம்பல் பண்ணி கேட்டுட்டு இருப்பான். இந்த க்யூர்லாம் என்கிட்ட ஒர்க் ஆகாது, ஏன்னா நான் அதுக்கான ப்ரொசீஜர்லாம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி இவர் பதில் சொல்லுவார். ஓ அப்படியா, என்கிட்ட ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட் இருக்கு, இவனை வந்து ஆன்சர் சொல்ற வரைக்கும் இவனை அது வரைக்கும் அடிச்சு கொல்லு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு போறா. இந்த பக்கம் ரெபேக்கா வந்ததும் ச்சே ஆட்டத்தில் சூடே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லி சரி ஒரு கேம் விளையாடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். எடுத்ததுமே ஸ்டெஃபன் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இங்கே நான் சொல்கிறது தான் சரி எலினா ட்ரூத் அண்ட் டேர் விளையாடலாமா அப்படின்னு கேட்டுட்டு ட்ரூத்தா டேரா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பான். எலினாவும் வந்து கம்பல் பண்ணியிருக்கிறதுனால டேர் அப்படின்னு சொல்லிடுவான். சரி நீ வந்து இப்போ டேமன் பற்றின ஒரு உண்மையை சொல்ல போற அப்படின்ற மாதிரி சொல்கிறா. உடனே கேரோலின் பார்த்தீங்கன்னா சீரியஸாவா அப்படின்ற மாதிரி ஆச்சரியமாக கேட்குறா. அதுக்கப்புறம் இவள ஒரு உண்மையை சொல்கிறா, எனக்கு டேமன் கூட இருக்கிறது தான் ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறா. இதை கேட்ட ரெபேக்கா கிளவுன்ஸ் கூட தான் நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கோ, நல்ல ரீசனாக சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறா. நான் எப்போவுமே அவன் கூட இருக்கிறது எனக்கு அன்பிரடிக்டபுளாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. சரி அப்போ ஸ்டெஃபன் கூட இருக்கிறது எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறா. போதும் நிறுத்து அப்படின்னு கேரோலினும் சொல்கிறா. இதெல்லாம் முடியாது, நான் அவளை கம்பல் பண்ணியிருக்கேன், அவள் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டெஃபன் கூட இருக்கிறது எனக்கு வந்து ப்ராஜெக்ட் மாதிரி இருக்குது, எப்போவுமே நான் அவனுக்கு ஒரு ப்ராப்ளமாகவே இருக்கேன், எப்போவும் அவனை ஃபிக்ஸ் பண்ணுறதாவே வேலையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அப்புறம் ரெபேக்கா நீ இன்னும் ஸ்டெஃபனை லவ் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்குறா. எலினா தெளிவாக நோன்னு சொல்வா. அதுக்கப்புறம் ஸ்டெஃபன் கிட்ட எப்படி ஸ்டெஃபன் உன் இதயத்தில் வலிச்சுதா, நீ எப்படி என் மேலே டேகரை குத்துனியோ நான் உன் இதயத்தில் டேகரை குத்துனேன்னா வலிக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறா. இதுக்கு ஸ்டெஃபன் காண்டாய் கோ டு ஹெல் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இப்போ நீ சொல்றியா இல்லையா ஒத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்புறம் அவன் எஸ்ன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவள் விடுறான். அப்புறம் இந்த இடத்துக்கு டைலரும் ஓடி வந்துடுறா. என்னதான் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறான். சரி நான் ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் எல்லாம் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி ஓடி வந்து டேர்னு அப்படின்ற மாதிரி கம்பல் பண்ணுறான். ஏன் இப்போ அவனை அந்த மாதிரி கம்பல் பண்ணுறேன்னு கெரோலின்னு கேட்குறான். எல்லாமே க்யூருக்காக தான், நான் ஆல்ரெடி ப்ரொஃபஸரை தூக்கிட்டேன், மேபி அந்த க்யூர் யாருக்கு வேணாலும் கிடைக்கலாம், பட் கிடைக்கிறவங்க கிட்ட அதை சேவ் பண்ணலாம், டெஸ்ட்ராய் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம், பட் ஆனால் எனக்கு தான் அந்த ஃபஸ்ட்டு க்யூர் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இப்போ நீ என்னை மாற்றிட்டேன்னா நான் வந்து அவங்கள கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரி டைலர் கேட்குறான். அதுக்கு அதுக்காக தான்ப்பா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து போயிடுறான். அப்புறம் மேட் அந்த பீஸா டெலிவரி பொண்ணுக்காக ஃபோன் எடுக்க வந்திருப்பா இல்லையா, என்ன ஃபோனை எடுத்துட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இவ ஓடி வந்து அட்டாக் பண்ணுறா. இவளும் ஒரு வேம்பயர் தான் போல. இந்த பொண்ணு கடிக்கிறதுக்குள்ளேயே அங்கே பார்த்தீங்கன்னா ஜெராமியை வந்துடுறான். பார்த்ததுமே அவனுக்கு புரிஞ்சிருச்சு கொடுத்த ட்ரைனிங்னா வீணா போல. அவளை பிடிச்சி அவளை அட்டாக் பண்ணி கொன்னுடுறான். டேமன் வந்து பார்த்துட்டு மேபி இது கிளாஸோட வேலையாக இருக்கலாம்னு நினைக்கிறானோ என்னமோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவனோட டேட்டுமே வளருது. இங்கே ஸ்கூலில் இருக்க லேபுக்கு போனி வந்துடுறா. உனக்கு எப்படி தெரியும் இங்கே எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு போனி கிட்ட கேட்குறா. யார் அந்த எல்லாரும், நான் ஷேனை தேடி வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறா போனி.
அப்புறம் ஏப்ரல், ஸ்டெஃபன், எலினா நீங்கள் எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க, ரெபேக்கா தான் பிடிச்சி வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றது. ரெபேக்காவா இங்கே என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறா. ரெபேக்கா எல்லாரையுமே உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக பிடிச்சி கம்பல் பண்ணி வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி ஏப்ரல் சொல்கிறா. அப்போவே போனிக்கு புரிஞ்சிருது, ஷேனை வந்து கம்பல் பண்ண முடியாது, ஸோ கண்டிப்பாக அவள் வந்து ஷேனை டார்ச்சர் தான் பண்ணியிருப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அப்புறம் போனி சால்ட்டு கேட்கவும் அதை ஏப்ரல் எடுத்து கொடுக்குறா. அது அங்கே கண்டெய்னர்ஸ்லாம் கொட்டி வைக்கிறா. ஏன் இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்கவும், இது வந்து என்னை ஷேனோட கனெக்ட் பண்ணும், ஸோ நான் அவரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற ஸ்பெல் பண்ணி வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இவ ஸ்பெல் பண்ண ஆரம்பிச்சதுமே அங்கே இருக்க கண்டெய்னர்ஸில் இருக்க சால்ட்டெல்லாம் பற்றி எரிய ஆரம்பிக்குது. இங்கே ப்ரொஃபஸர் ஷேனை கோல் தண்ணியில் முக்கி பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். கியூர் எங்கே சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அப்போ ரெபேக்காவும் பார்த்தீங்கன்னா, நீ ஒரு மனுஷன், உனக்கு எதுக்காக கியூர் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறா. அதுக்கு ஷேன், அதுதான் இதோட பியூட்டியே, எனக்கு சைலஸ்க்காக தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இவங்களுக்கு ஷாக்கு. உடனே கோல் பார்த்தீங்கன்னா, உனக்கு சைலஸை பற்றி என்ன தெரியும் சொல்லு அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்கான். ஷேன் இந்த உலகத்திலே அவர் தான் ஒரு பெரிய இம்மார்டல், அவரை விடுவிக்கணும், அதுக்காக தான் நான் இதை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இதே டைமில் தண்ணியில் முக்கவும் இங்கே பார்த்தீங்கன்னா ஏப்ரலுக்கும் வந்து இருமல் வருது. அதாவது தண்ணியில் மூச்சு விட முடியாமல் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி அவளுமே இருமிட்டு இருக்கா. இவர் இங்கே தண்ணியில் முக்கணும், அவ இங்கே இருமிட்டு இருக்கா. இதை பார்த்து போனி பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஒன்றுமே புரியல, இவ ஏன் இப்போ திடீர்னு இரும்புறா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. கோல் ப்ரொஃபஸர் ஷேனை ரொம்ப நேரம் தண்ணியில் முக்கி வச்சுட்டு இருக்கான். ஸோ இங்கே வந்து இவர் வாய்க்குள்ள தண்ணி படிச்சு அந்த தண்ணியை அந்த பக்கம் ஏப்ரல் பார்த்தீங்கன்னா கீழே துப்பிட்டு இருக்கா. என்னாச்சு இவளுக்கு, ஏன் இப்போ சடனாக தண்ணி வருது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. இங்கே சுத்தமாகவே அவருக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே போய் ஒரு மாதிரி சாகிற நிலைமைக்கு போயிட்டாரு. அப்புறம் ரெபேக்கா போதும் நிறுத்த, அவர் இறந்துட போறாரு அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்றான். இங்கே ஷேனை விட்டதுக்கு அப்புறம் தான் ஏப்ரல் ஒரு வழியாக கொஞ்சம் நார்மலாக ஆகுறா. ரெபேக்காவும் அவரை கொல்றதுனால ஒரு யூஸும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கு கோல் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதை கேட்டியா இல்லையா, சைலஸை பற்றி பேசிட்டு இருக்கான். ஒருவேளை சைலஸ் வந்தானா நம்ம எல்லாரையுமே கொன்னுடுவான் அப்படின்ற மாதிரி கோல் சொல்கிறான். அதுக்கு ரெபேக்கா பார்த்தீங்கன்னா அப்படி சைலஸ்னு ஒருத்தவன் இல்லவே இல்லை, அவன் வந்து ஒரு ஃபேரி டெய்ல் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி ரெபேக்கா சொல்லிட்டு இருக்கா. ஷேன் பார்த்தீங்கன்னா இல்லை, சைலஸுங்கிறவர் உண்மையானவர், அவரை எங்கே புதைச்சிருக்காருன்னு கூட எனக்கு நல்லாவே தெரியும், சீக்கிரமாகவே நான் வந்து ஸ்பெல் பண்ணி அவரை உயிரோடு கொண்டு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பண்ணு, நீ பொய் தானே பேசுகிற அப்படின்ற மாதிரி கோல் கேட்டுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லை, அவரோட டோம் இல்லாமல் நீங்கள் எப்படி வந்து அவர் உயிரை கொண்டு வருவீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், அதுக்காக தான் நாங்கள் இத்தனை பேரை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இப்போ ரெபேக்கா கவுன்சிலை வந்து கொலை பண்ணது நீயா அப்படின்ற மாதிரி கேட்குறா. இல்லை, அது வந்து அவங்களே சாக்ரிஃபைஸ் பண்ணது அப்படின்ற மாதிரி இவர் ரிப்ளை பண்ணுறாரு. சைலஸை உயிர் தழ வச்சுட்டேன்னா அவர் இருக்கிற எல்லாருமே உயிர் தழ வைப்பாரு, அதாவது இறந்தவங்க எல்லாருமே உயிர் தழ வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கோல் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைப் மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு வரான். அப்படி அவர் பேசிட்டே இருக்கும்போது அவர் வயிற்றுலேயே அந்த பைப்பை வச்சு குத்திடுறான். இவர் வயிற்றுலேருந்து ரத்தமாக வருது. அதே டைம்லேயே அந்த பக்கம் ஏப்ரல் வயிற்றுலேருந்துமே நிறைய ரத்தம் வந்துட்டு இருக்கு. இவருக்கு எங்கே குத்துனாங்களோ அதே இடத்துலேருந்தே அவர் வயிற்றுலேருந்து ரத்தம் வந்துட்டு இருக்கு. அப்படியே கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா ஷேன் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட வந்து கான்சியஸ் குறைஞ்சு போய் அப்படியே கீழே விழுந்துடுறாரு.
லைப்ரரியில் டைலரால் கண்ட்ரோலே பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக வேர் உல்ஃபாக மாற ஆரம்பிச்சிட்டோம். இவங்க ஒரு கட்டத்தில் இங்கேருந்து ஓடினா தான் உயிர் பழைக்க முடியும்னு எல்லாருமே வெளியில் ஓட ஆரம்பிச்சிருவாங்க. கெரலின் ஒரு பக்கம் ஓடிடுவா, ஸ்டெஃபனும் எலினாவும் ஒரு பக்கம் ஓடுவாங்க. டைலர் ஃபுல்லாகவே வேர் உல்ஃபாக மாறிடுவான். அப்படி மாறினதும் இவங்கள தான் துரத்த ஆரம்பிப்பான். இவங்க போய் ஒரு டோர் பின்னாடி ஒளிவாங்க. அந்த டோருக்கு வந்து லாக்கே இருக்காது. அங்கே கிடைக்கிற பொருளெல்லாம் எடுத்து லாக்காக யூஸ் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் அது வேலைக்கே ஆகாது. அவன் ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிட்டு வந்துடுவான் போல். ஆனால் கொஞ்ச நேரம் இவங்க தாக்கு பிடிச்சி அந்த டோரை பிடிச்சி நின்றுட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆகிடும். அங்கே அவன் இல்லை போல. வே கோல் ரெபேக்கா கிட்ட நீ எனக்கு thank பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். எதுக்கு நீ அவனை கொன்னதுக்கு அவன் தான் நமக்கு இருந்த ஒரே ஒரு ஹோப் அப்படின்ற மாதிரி இவ கோவப்படுறா. எனக்கு தெரிஞ்சு உன்னால இதெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அந்த ஒயிட் ஆக்ஸ் ஸ்டேக் எடுத்து காமிக்கிறான். இவளால் அதுக்கடுத்து எதுவுமே பேச முடியல. ரெண்டு பேருமே அங்கேருந்து போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொஃபசர் ஷேன் கண்ணு முழிச்சிடறாரு. அவர் இன்னும் சாகலை போல. அவர் பொறுமையா எந்திரிச்சு உட்காந்து அவர் வயிற்றுல குத்தி இருக்க அந்த ஸ்டிக்கையுமே எடுத்து கீழே போட்டுறாரு. அப்பயே அவர் புரிஞ்சிருச்சு போனி தான் நம்மளை காப்பாத்திருக்கா அப்படின்னு. இங்க ஹெல்ப் ஹெல்ப்னு போனி கத்திட்டு இருக்கா. அங்க எலினாவும் ஸ்டெஃபனும் ஓடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் இவளுக்கு உடனே ஹெல்ப் தேவை அப்படின்ற மாதிரி போனி சொல்றா. அப்புறம் ஸ்டெஃபனும் ஓடி வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும்பொழுது இல்லை நான் ஸ்பெல் பண்ணேன், பட் அது ஆக்சிடென்டலாக வந்து இவளை ஷெயின் கூட கனெக்ட் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்புறம் ஸ்டெஃபன் அவனோட ரத்தத்தை கொடுத்து இவளை ஒரு வழியாக காப்பாற்றிடுறான். இவன் எந்திரிச்சதுமே சரி சீக்கிரமாக இங்கேருந்து ஸ்கூலை விட்டு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அது மட்டும் இல்லை டைலர் வந்து டேர்ன் ஆயிருக்கான், ஸோ கேர்ஃபுல்லாக போங்க அப்படின்னு சொன்னதும் நீங்கள் வரலையா அப்படின்ற மாதிரி கேட்குறா. அதுக்கு எலினா பார்த்தீங்கன்னா இல்லை எங்களால் வர முடியாது, ரெபேக்கா எங்களை கம்பல் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்படி அவங்க வெளியே போனதுமே எலினா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. பட் ஆனால் ஸ்டெஃபன் அதுக்கு தயாராகவே இல்லை. ப்ளீஸ் நான் உங்ககிட்ட பேசணும், I'm sorry அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இந்த சாரி எதுக்கு, இன்னும் என் இதயத்தை கிழிச்சு எடுக்கவா அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் கோவமாக கேட்குறான். புரிஞ்சுக்கோ, நான் என்றைக்குமே உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினச்சதே இல்லை, எனக்கு அது வேண்டவும் வேண்டாம், நான் ரொம்பவே உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி எலினா கெஞ்சிட்டு இருக்கா. அவங்க பேசிட்டே இருக்கும்போதே ரெபேக்கா உள்ளே வந்துடுறா. உள்ளே வந்து என்னோட லீஸ்ட் ஃபேவரட் பீப்புள் மட்டும் நல்லாவே தாக்கு பிடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அதாவது இவங்க ரெண்டு பேருமே டைலர் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க இல்லையா, அதை தான் சொல்ல வரா. அப்புறம் கெரோலின் பார்த்தீங்கன்னா ஸ்டேடியம்ல டைலர் கிடக்குறான். அங்கே வந்து அவள் பார்த்துடுறா. டக்குன்னு அங்கே இருக்க ஒரு துணி எடுத்து அவன் மேலே போத்தி விடுறான். டைலர் பார்த்தீங்கன்னா I'm sorry அப்படின்ற மாதிரி கேட்குறான். இல்லை இது உன்னோட தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி கெரலின் சொல்லுவோம். இல்லை எல்லாமே என்னோட தப்பு தான், என்னோட மிஸ்டேக்னால தான் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு அழுறான் டைலர். அப்புறம் ஸ்டெஃபன் பார்த்தீங்கன்னா நீ உனக்கும் எனக்கும் தானே பிரச்சனை, அவளை விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் நீ அவகிட்ட பாவம் பார்க்குறியா அப்படின்ற மாதிரி கேட்குறா இவ. சரி நான் வேணா உன் இதயத்துல கையை வச்சு உள்ள இருந்து எடுத்துறவா, அந்த ஸ்காரை எலினா கிட்ட காட்டலாமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. ஆக்சுவலாக ஒன்று தெரியுமா, உங்களோட ப்ராப்ளம்க்கு என்கிட்ட சொல்யூஷன் இருக்கு. அவனோட எல்லா மெமரியும் நான் எரேஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அவன் ஃப்ரீ ஆயிடுவான். உன்னை பற்றின லவ்வு, கிஸ்ஸு, நீங்கள் ஊர் சுற்றுனது எல்லாத்தையும் நான் எரேஸ் பண்ணிட்டேன்னா அவன் ரொம்ப ரொம்ப இப்போ ஃப்ரீ ஆயிடுவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே பார்த்தீங்கன்னா சரி பண்ணிட்டுமா பண்ணிட்டுமான்னு கேட்குறா.
இவன் வேண்டான்னு சொல்றா எலினா. பட் ஆனா ஸ்டெஃபன் பாத்தீங்கன்னா இப்பவே பண்ணு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். இவளும் கேக்குறா, ஏன் பண்ணிட்டுமா அப்படின்ற மாதிரி, பண்ணு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் கேக்குறான். எப்படி ஸ்டெஃபன் நான் உன்னை அவ்வளோ ஈஸியா இந்த வலியிலேருந்து நான் விடுவிச்சிருவேன், நீ எனக்கு கிளாஸ் கூட சேர்ந்து பண்ண துரோகத்துக்கு நீ இந்த வலியில தான் இருந்தாகணும் அப்படின்ற மாதிரி நீ இப்ப வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லி ஸ்டெஃபனை வீட்டுக்கு அனுப்பிடுறா. இங்க ஷேன் கியூர் ஆயிடுறாரு. அவரை பார்க்க வந்து போனி வரா. நான் ஆல்மோஸ்ட் வந்து ஏப்ரலை கொன்றிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். இதுக்கு ஷேன் நான் போட்ட கால்குலேஷன் தப்பாயிடுச்சு, இந்த கோல் வந்து இவ்வளோ பிரச்சனையை கொடுப்பா நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கப்புறம் நான் அந்த பிளாக் மேஜிக்லாம் பண்ணவே மாட்டேன், எங்கள் அப்பா இப்போதான் மேயர் ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரி இவ சொல்லிட்டு இருக்கான். நல்லா புரிஞ்சுக்கோ போனி, நேச்சரும் இருக்கு இதுல ஸ்பிரிட்டும் இருக்கு, அது நம்ம எந்த விதத்துல கையாளுறோங்கிறதா முக்கியம், இந்த பிரச்சனையில இருக்க முக்கியமான சொல்யூஷனே நீ தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இங்கே லேக் ஹவுஸ்ல ஒரு பொண்ணை கொன்றிருப்பாங்க இல்லையா, அந்த பொண்ணை புதைக்க வந்து பார்த்தீங்கன்னா டேமன் பள்ளம் தோண்டிட்டு இருப்பான். அப்போ எலினா கால் பண்ணுவா. சரி எப்படி இருக்கு, எல்லாம் எப்படி போச்சு அப்படின்ற மாதிரி டேமன் கேட்க, இங்கே எப்படி போயிருக்கோம், எல்லாமே மோசமாக தான் போயிட்டு இருக்கு, ஸ்டெஃபனுக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே இங்கே டேமனுக்கு முகம் மாறுது. சரி அவன் எப்படி எடுத்துக்கிட்டான் அப்படின்ற மாதிரி டேமன் கேட்குறான். அவன் எப்படி எடுத்திருப்பான், தப்பா தானே எடுத்திருப்பான், அதை ஏன் வேற கேட்குற அப்படின்ற மாதிரி கேட்குறான். சரி ஜெராமி எப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி இவ கேட்குறான். அவன் நல்லா தான் இருக்கான், இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஒழுங்காக நடந்துக்கிட்டா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் டேமன் டைம் ஆச்சு நான் போகணும்னு சொல்லும்போது எலினா நான் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்கிறா. ஒன்றும் இல்லை, நீ எந்த விஷயத்த நீ சயர்பான்னால நடக்குதுன்னு நினச்சியோ, ஆனால் நான் என்டையர் லைஃப்லேயே நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணதில்லை, I love you Damon அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இதை கேட்டதுமே டேமன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே உணர்ச்சி பெருக்கு எடுக்குது, என்ன சொல்கிறதுனே தெரியல. அவனுக்கும் ஒரு கம்ஃபர்ட் கிடைக்குது, இது வந்து சயர்பான்னால அவன் நம்மளை லவ் பண்ணல, நிஜமாவே நம்மளை லவ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு. இதுக்கப்புறம் நல்லா கேட்டுக்கோ, உனக்காக நான் அந்த கியூரை கொண்டு வருவேன். இதை கேட்ட எலினாக்கும் பயங்கர பூரிப்பு, ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இங்கே ஸ்டெஃபன் ரெபேக்காவை கூப்பிட்டுருக்கான். எதுக்கு என்ன கூப்பிட்டுருக்க, ஏதாவது டேகர் சொல்லிச்சு வச்சிருக்கியா குத்துறதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறான். உண்மையாலே உனக்கு என்ன கியூரை கண்டுபிடிக்கணுமா அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் கேட்குறான். ஆமா கண்டிப்பா, ஆனா என்ன பண்றது, ஷேன் செத்து போயிட்டாரு, உன்னாலே எந்த யூஸும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றான். யார் சொன்னது ஷேன் செத்துட்டாருன்னு, அவர் உயிரோட தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் சொல்லவும், இல்லை கோல் கொன்னதை என் கண்ணால பார்த்தா அப்படின்னு ரெபேக்கா சொல்றா. இல்லை இல்லை ஆக்சுவலாக போனி வந்து ஸ்பெல் பண்ணிட்டா, அவர் பர்ஃபெக்டாக இருக்காரு இப்போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எதுக்கு என்ன வர சொன்ன அப்படின்ற மாதிரி இவ கேட்குறா. ஆக்சுவலாக நீ சொன்னது கரெக்டு தான், உனக்கு எட்டர்னிட்டிக்காக க்யூர் வேணும், ஆனால் உண்மையில எலினா வந்து என் பிரதரை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கா, அந்த ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எனக்கு க்யூர் வேணும் அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் சொல்கிறான். அப்போ உனக்கும் கண்டிப்பாக க்யூர் வேணுமா அப்படின்ற மாதிரி இவ கேட்குறா. அப்படின்னா ஒன்று தெரிஞ்சுக்கோ, ஷேனுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது, அதாவது நிறைய பேரை வந்து அவர் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை கவுன்சில் எக்ஸ்ப்ளோஷன்லையுமே அவருக்கு சம்மந்தம் இருக்குது. அது மட்டும் இல்லை இன்னொரு கோஇன்சிடென்ஸ் இருக்குது, கிளாஸ் பன்னெண்டு பேரை கொன்னதுலேயே ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறான். டுவெல் மெம்பர்ஸா, இந்த மாஸ் டெத் எனர்ஜிங்கிறது ஒரு டார்க் மேஜிக் ஆச்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விச் கிராஃப்டுக்காக பண்றது, இது எக்ஸ்பிரஷன்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். உண்மையிலே அவர் உன்கிட்ட ஒத்துக்கிட்டாரா அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஆமா என்கிட்ட அவர் ஒத்துக்கிட்டாரு, எல்லா கொலைக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்படின்னா இதுக்கப்புறம் அவரையும் மேனேஜ் பண்ணி நம்ம கியூரை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவ சொல்லிட்டு இருக்கான். நம்மளா நீயும் நானும் ஒன்னாவா அப்படின்ற மாதிரி ரெபேக்கா கேட்குறா. நல்லா கேட்டுக்கோ, நான் என் பிரதரை ஹேட் பண்றேன், நீ உன் பிரதரை ஹேட் பண்ற. ஜெராமிக்கு டேமன் இருக்கான், கிளாஸ் கிட்ட ஸ்வாட் இருக்கு, டேனும் பானியும் ஒன்னா இருக்காங்க, இல்ல நீயும் நானும் தான் தனித்தனியா இருக்கோம். நீ என்ன சொன்ன, யார்கிட்ட கியூர் ஃபர்ஸ்ட் கிடைக்குதோ அவங்க அதை வச்சு என்ன வேணா பண்ணிக்கலாம்னு சொன்னல, நம்ம கிட்டே கியூர் கிடைச்சா நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம், சரி வா நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ் ஆகலாமா அப்படின்ற மாதிரி கேட்கிறா. இவளுமே ஆல்மோஸ்ட் ஓகேன்ற மாதிரி தான் ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்குறா. அப்புறம் ஏப்ரல் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தானாக சூசைட் பண்ணிக்கல, அவர் யாரோ பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க, அவர்கிட்ட ரீசனே கிடையாது. அவர் என்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணாரு, இந்த மிஸ்டேக் ஃபால்ஸியை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறாரு. ஆனால் ப்ரொஃபஸர் ஷேன் தான் அவரை பிரெயின் வாஷ் பண்ணி இந்த மாதிரி சூசைட் பண்ண வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, எல்லாருமே அவர் பிரெயின் வாஷ் பண்ணி சூசைட் பண்ண வச்சிருக்காருன்ற மாதிரி இந்த புது மேயர்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் கிளாஸ் பார்த்தீங்கன்னா கிரில்லில் இருக்க எல்லாரையும் சாகடிச்சுட்டு இவர் உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காரு. நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன் கைஸ், நீங்கள் இன்னும் என்னை கண்டுபிடிக்காம போயிடுவீங்களோ அப்படின்னு. இங்கே டேமன், மேட்டு அப்புறம் ஜெராமி மூணு பேருமே வந்திருக்காங்க. அங்கே மேட் கேட்குறான், எல்லாருமே இப்படி கொன்று வச்சிருக்கேன், நீ தான் கொன்னியா அப்படின்ற மாதிரி கேட்குறான். இதுக்கு கிளாஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சையாக சொல்ல முடியாது, அவங்கெல்லாம் டிரான்சிஷன் பீரியட்ல இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்கள கொல்ல வேண்டிய ஜாபே உன்னோடது தான் அப்படின்ற மாதிரி ஜெராமி கிட்ட சொல்லியிருக்கான். அது இவங்கெல்லாம் வேம்பயரா மாற போறாங்க. இந்த வேம்பயர் ஹண்டர் இல்லையா அவரு, இவர் கொன்னாகணும்ல, அதுக்காக இவர் வேம்பயரை உருவாக்கிட்டு இருக்காரு. இதுக்கு ஜெராமி டேமன் கிட்ட நீ வேற ஏதாவது வழியை பாக்குறேன்னு தானே சொன்ன, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறான். நானும் அதான் யோசிச்சேன், பட் ஆனால் கிளாஸோட ஐடியா தான் நல்லா இருக்கு, அதனால நான் எதுவும் பேசாம விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி டேமன் சொல்றான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டுட்டாங்க. ஸோ இதை கேட்டுட்டு கிளாஸும் சிரிக்கிறான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எபிசோட் முடியுது. ஆக்சுவலாக இவங்க மாற்றி மாற்றி பார்ட்னர்ஷிப் போட்டு க்யூரை கண்டுபிடிக்க போகிறாங்க. அந்த க்யூர் கிடச்சி என்ன ஆக போகுதுன்னு தெரியல. தொடர்ந்து தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you, bye bye.